சித்தர்கள் அப்படின்னா யாரு? அவங்களுடைய நோக்கம் என்ன? நம்மளாலையும் சித்தர்கள் ஆக முடியுமா? சித்தர்கள் அப்படின்னு சொன்னா சித்தத்தை அடக்கியவர்கள் அப்படிங்கிற பொருளை கொடுத்தோம்னா அது முழுமை பெறாது. அதையும் தாண்டி உலக இயக்கத்தை, பிரபஞ்சத்தை, உயிர் தத்துவத்தை, இறை ஆற்றலை, பிரபஞ்சத்துடைய ரகசியங்களை, இது எல்லாத்தையுமே ஆராய்ந்து அறிந்தவர்கள் தான் சித்தர்கள். சித்தர்கள்ங்கிறவங்க இயற்கையோட இயற்கையா வாழ்ந்து அந்த இயற்கைக்கான முழுமையான விஷயங்களை தெரிந்து கொண்டவர்கள் தான் சித்தர்கள். மனிதன் சித்தன் ஆகலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியும். மனிதன் முயன்றால், சித்தர் வழி நடந்தால் கண்டிப்பா சித்தராகலாம். சித்தர்கள் அப்படிங்கிறவங்களே உலகத்துல மனிதனா பிறந்து இயற்கையை ஆராய்ந்து அதுக்கப்புறமா சித்த நிலையை அடைந்தவர்கள் தான். இந்த கலிகாலத்துல பார்த்தோம்னா சித்தர் ஆவறது ரொம்ப கடினமான விஷயம். சித்தரை குருவா ஏத்துட்டு நடக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இது ஓரளவு தான் சாத்தியப்படுமே. சித்தர் ஆவறதுக்கு முதல் படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தன்னை அறியணும். தன்னை அறிந்து உலகை அறிந்து அதுக்கப்புறம் இறை இறைவனை அறிந்து இறுதியாக தான் சித்த நிலைக்கு உயர முடியும். இத திருமூலர் தன்னோட பாடல்ல எப்படி சொல்றாரு அப்படின்னா, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. பாடலுடைய பொருளை நம்ம முழுமையா உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாகுது. இதே போல அகத்தியர் அவருடைய பாடல்ல மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் ஜெம்மையாமே அப்படிங்கிறாரு. ஆக மொத்தத்துல மனசை வந்து தூய்மையா வச்சுக்கிறதும் அதை வந்து நம்ம அறிந்து கொள்வதுதான் மூலம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த பாடல் கடுவெளி சித்தரால நமக்கு கொடுக்கப்பட்டது. இது எல்லாருக்குமே பிரபலமான பாடல், நிறைய பேர் பாடியும் இருப்பீங்க. நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமா குயவன வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த பாடல்ல பத்து மாதம் தவம் இருந்து இந்த உடலை பெற்று வருகிறோம். ஆனா அதை கூத்தாடி கூத்தாடி, அதாவது அற்ப சுகங்களுக்காகவும் பொருளை தேடுறதுக்காகவும் ஒரு சிற்றின்பங்களை திளைத்து இருக்கிறதுக்காகவுமே நம்ம கூத்தாடி கூத்தாடி அதை போட்டு உடைச்சிடுறோம்னு சொல்றாங்க. இந்த உடம்பு இருக்கும்போதே ஆன்மா கடை தேர நீ வழி காண கூடாதா அப்படின்னு சூட்சமா கேக்குறாங்க. கடை தேர அப்படிங்கிறது என்னன்னா முக்தி நிலை, இல்லைன்னா பேரின்ப வாழ்வு, இதை தான் வந்து அவங்க சொல்றாங்க. இதுல உடம்புங்கிற தோண்டிய போட்டு உடைக்கிறாங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறதுனால ஜீவ ரகசியத்தையே அங்க போட்டு உடைக்கிறாரு. இந்த மாதிரி மறைபொருள் கொண்ட பல பாடல்கள் சித்தர்களால நமக்கு வழங்கப்பட்டது. இது சித்தர்களாக அவர்கள் நமக்கு காட்டின வழியா தான் நம்ம எடுத்துக்கணும். குதம்பை, குதம்பை அப்படின்னா ஒண்ணும் இல்ல, காதணி. குதம்பை அணிந்து வந்த ஒரு பெண்ணை பத்தி விழித்து பாடியதுனால குதம்பை சித்தர் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கிறாரு. இவருடைய பாடல்கள் எல்லாமே எளிய சொற்கள் கொண்டவைதான். அவர் சித்தர் நிலையை பத்தி எப்படி விவரிக்கிறார் அப்படின்னா, மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பகம் ஏதுக்கடி குதம்பாய் கற்பகம் ஏதுக்கடி. உண்மை அறிவை வைத்து இறைவனை நாடும் மெய்ஞானிகளுக்கு உலக பொருளும் அந்த சடங்குகளும் தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. இவருடைய எல்லா பாடல்களுமே முக்காவாசி எப்படி இருக்கும்னா யோக நெறி, பக்தி நெறி, புறப்பூசை இதை எல்லாத்தையுமே வந்து பழிக்கும் வகையா தான் இருக்கும். இவருடைய இந்த பாடல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடம்ப உறுதியாக்குற ஆஹ் முதுமையை வராம தடுக்கக்கூடிய ஒரு சித்த மருந்து தான் வந்து காயக்கற்பம். அந்த காயக்கற்பம் சித்த நெறிகளை ஆஹ் பின்பற்றுபவர்களுக்கு தேவையே இல்லை, அதை நாடி போகிற தேவையே இல்லை அப்படிங்கிறது தான் இவர் இந்த பாடல்ல நமக்கு உணர்த்துறார். அடுத்ததா இந்த வகையில அழுகணி சித்தர் சித்த நிலையை பத்தி எப்படி விவரிக்கிறார் அவருடைய பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உச்சிக்கு கீழடியோ ஊசிமுனை வாசலுக்குள் மச்சிக்கு மேலேறி வானுதிரம் தானெடுத்து கச்சை வடம்புரிய காயலூர் பாதையிலே வச்சி மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோசமானேண்டி. அதாவது ஆஞ்ஞையில ரெண்டு புருவ மத்தியில மனசை ஒருநிலைப்படுத்தி பிரம்ம யந்திரத்தை தரிசோ தரிசிச்சோம்னா அமிர்த தேனை பருகலாம், இல்லைன்னா பேரின்பத்தை அடையலாம் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அடுத்ததா இடைக்காட்டு சித்தர் அவருடைய பாடல்ல சித்தத்தை பத்தி எப்படி சொல்றாரு அப்படின்னா, கண்ணுள் மணியை கருதிய பேரொளியை விண்ணின் மணியை விளக்கொளியை போற்றீரே, பாலிர் சுவை போலும் பழத்தில் மது போலும் நூலிற் பொருள் போலும் நுண்பொருளை போற்றீரே, எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம கண்ணுக்கு நடுவுல இருக்கிற கருவிழியை போன்றவனும் நாம கருதுகின்ற மாபெரும் பேரொளியை போன்றவனும் விண்ணில் விளங்குகின்ற சுடர் போன்றவனும் திருவிளக்கின் ஒளியாய் திகழ்பவனை என்னாலும் போற்றுவீராக. பால்ல மறைந்திருக்கிற அதோடைய சுவை போலும், பழத்துல மறைந்திருக்கிற அதோடைய இனிமை போலவும், ஆஹ் நூல்கள்ல மறைஞ்சிருக்கிற நுட்பமான பொருட்களை போலவும் கருத்துக்களை போலவும், அதே மாதிரி உலக பொருட்களில் எல்லாம் நுட்பமாய் மறைந்திருக்கும் இறைவனை போற்றுவீராக. எள்ளில் உள்ள இருக்கிற எண்ணெயை போல எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை உள்ளத்தில் இருத்தி உணர்வுடன் போற்றுவீராக அப்படின்னு பொருள் தராரு. எல்லா பாடல்கள்லுமே தன்னை முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த தன்னை அறிந்துக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு மிக கடுமையான ஒரு ஆஹ் வழிமுறை. சோ இது இதை பின்பற்ற முடியாதவர்கள், பெரும் துன்பம் துயரங்கள்ல உழன்று இருக்கிற இந்த மாதிரியான மக்கள் அதுல இருந்து விடுபடுறதுக்கு என்னதான் பண்ணணும், இதுக்கு யார் உதவுவாங்க? ஏன்னா அவங்க பண்ண ஊழ்வினைகள் அந்த மாதிரி இருக்கும். இதுக்கான நிறைய பரிகாரம் பரிகாரங்கள் கூட செய்வாங்க. நவகிரக பரிகாரங்கள், சாந்தி பரிகாரங்கள் இந்த மாதிரி செஞ்சுமே ஒரு பயனும் இல்லாததுனால, இந்த கர்ம வினைகள் பலம் பெற்று இருக்கிறதுனாலையும் இதுல இருந்து வெளிவர முடியாம அதுலயே மாட்டிக்கிறாங்க. இதுல இருந்து முழுமையா வெளிவர்றதுக்கோ இல்ல அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுறதுக்கும் யார் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்த புருஷர்கள் தான். அப்படி அந்த சித்தர்களுக்கு மனிதர்கள்ட்ட இருந்து என்னதான் தேவை? எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க வலியுறுத்துற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அன்பு, உண்மை, நேர்மை, கருணை, அப்புறம் தூய்மையான வாழ்வு, இது மட்டும்தான். இப்ப பாத்துக்கிட்டோம்னா மத்தவங்களுக்கு உதவுற நல்ல ஒரு மனசு, அந்த எண்ணம், நல்ல ஒரு செயல், ஆஹ் ஒரு சிந்தனை, சிந்தனை கூட வந்து ரொம்ப உயர்வா இருக்கணும். இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் சித்தருடைய அருளும் கிடைக்கும், சித்தராகவும் மாறவும் முடியும். வெறும் பதினெட்டே பேர் தான் சித்தர்கள்னு நம்ம குறிப்பிடுறது ரொம்ப பெரிய தவறு. பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் இந்த உலகத்துல தோன்றி வாழ்ந்திருக்கிறாங்க, இன்னும் சூட்சமமா வாழ்ந்துகிட்டும் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் தமிழர்கள், இந்துக்கள் அப்படின்னு ஒரு சின்ன வட்டத்துல நம்ம அடைச்சு வைக்கவே கூடாது. தவிர நாடு, நகரம், மொழி, இனம் இது எல்லாத்தையும் கடந்து ஒரு அறவாழ்வு வாழ்பவர்கள் தான் சித்தர்கள். சித்தர்களுடைய அருளோ உதவியோ நமக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு மனிதர்களுக்கும் ஒரு சில தகுதிகள் வேணும். சித்தர்கள் மனிதனுடைய தகுதிக்கு ஏற்ப உதவ காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு மனிதர்கள் வந்து ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும். சித்தர்களுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே, அவங்களுடைய திருக்கரத்தால நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சாலோ, நம்ம கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பொருள் அவங்க வாங்கிக்கிட்டாலோ, நம்மளுடைய கர்ம வினைகளை அவங்க வாங்கிக்கிட்டதா அர்த்தம். அப்படி இல்லைன்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதா அர்த்தம். இதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை வந்து தலைகீழா மாறிடும், நல்ல விதமா மாறிடும். அப்படி சித்தர்களுடைய அருள் பெறுறதுக்கு மனிதனுக்கு தேவையானது ஒரு நல்ல தகுதி தான். தகுதி இல்லாதவங்களுக்கும் நல்ல எண்ணம் இல்லாதவங்களுக்கோ சித்தர்கள் உதவ மாட்டார்கள். உண்மையாவும் நேர்மையாவும் சுயநலம் இல்லாமலும் உலகத்தோட உயர்வுக்காகவும் அதனுடைய நலத்துக்காகவும் அதையே பற்றி சிந்திப்பவர்களுக்கு தான் சித்தர்கள் அருள் புரிவார்கள். ஏன்னா அவங்க தான் வந்து அடுத்த சித்த நிலைக்கு ஆஹ் போகிறதுக்கான தகுதி உடையவர்கள். ஆகவே சித்தர்களாக ஆகியவர்கள் மனிதர்களாக தோன்றியவர்கள். மனிதர்களாகிய நாமும் சித்தராக மாறலாம்.